புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பருத்திப்பட்டில் ஸ்பிரிங் ஃபீல்டு என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவு விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் நிறுவன மற்ற நிர்வாகிகளுக்கும் விற்பனை முகவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜெயச்சந்திரன் தெரிவித்ததாவது:
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிறுவனம். தொடர்ச்சியாக வந்து வீட்டு மனைகள் வந்து சென்னை மற்றும் புறநகரில் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கணும் என்ற அடிப்படையில் எங்களோட பயணத்தை மேற்கொண்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் 4000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். வரக்கூடிய நாட்கள்லையும் நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் சென்னை மக்களுக்கு ஒரு எளிய முறையில் வாங்குறதுக்கு பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸும் சரி, லக்ஸுரி ப்ராப்பர்ட்டிஸும் சரி, எங்கள் மூலிமா சென்னை மக்களுக்கு நிறைய கிடைக்கும்.
இனாகரல் ஆஃபர் சொல்லியிருந்தீங்க, என்ன எந்த மாதிரி?
இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும், அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதில் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். 800 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வாங்கினா டொமஸ்டிக் ஹாலிடேஸ், ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ். ஹாலிடே வேண்டான்னா AC 1.5 ton LG AC வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தரும்.
சார், இனிஷியல் புக்கிங் பேமெண்ட் எவ்வளோ? அடுத்தது ஆப்ஷன்ஸ்?
நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து 80% பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் 80% வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு 80% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா 100% வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரோம்.
Phone number, website sir.
So எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஆக்டிவாக இருக்கும். அண்ட் வெப்சைட்லேயும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம். அண்டு கான்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் 9500144446, 9500144449, இந்த இரண்டு தொடர்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங் இது பண்ணலாம்.
Thank you.
Thank you. Field residential township பொறுத்த வரைக்கும் 28 பிளாட்டை. ஸோ வந்து மனையின் அளவுகள் 750 சதுரடியிலேருந்து ஒரு 1500 சதுரடி வரைக்கும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80% பேங்க் லோன். ஒரு சதுரடியோட விலை வந்து 4100 ரூபான்றது நம்ம தரோம். அண்ட் அதே மாதிரி தனி வீடுகள் வந்து 48 லட்சத்துலேருந்து நம்ம வந்து கொடுக்குறோம்.
Power supply, water supply.
ஒரு பேசிக்காக வந்து நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக தான் நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம். ஸோ அந்த அடிப்படையில் fully compound and solar light system வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இபி ஃபெசிலிட்டி அண்ட் அடிப்படையாக வாட்டர் கனெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து இங்கே முனிசிபல்லே ஒர்க் பண்ணுறாங்க. அண்டு கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு 40 அடியிலே சுவையான வாட்டர் டேபிள் இருக்குது. ஸோ அதனால் வந்து உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான இடம் ஸ்ப்ரிங் ஃபீல்டு.
சார், இந்த லொக்கேஷன் நியர்பை என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் சார்?
ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து அடிப்படையாக ஒரு மக்களுக்கு தேவை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், doctor MGR engineering college, medical college, Panimalar engineering and medical college, இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சுதர்சன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், மகரிஷி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து, வேலம்மாள், இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நியர்பை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான விஷயங்கள், super market, petrol pump and வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சகல வசதிகளும் உள்ள இடம் வந்து ஆவடி. அண்ட் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 24/7 என்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு. பஸ் டெர்மினஸ் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பஸ் கன்வீனியன்ட் இருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் ஐடி பார்க்குக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, அது இருக்கு. அதே மாதிரி சாலை விரிவாக்கம் வந்து சிஎம்டிஏ மூலியமா சென்னை மற்றும் புறநகர்ல மேற்கொள்றாங்க. அந்த விதத்துல நம்மளோட வீட்டு மனை பக்கத்துலயும் ஒரு 80 அடி சாலையும் ஒரு 40 அடி சாலையும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி road connectivity and schools and colleges. தொழில் பொறுத்த வரைக்கும் பக்கத்துல வந்து ஆவடி ஹெவி ஃபேக்டரியா இருக்கட்டும், டாடா ஸ்டீல்ஸா இருக்கட்டும், டிஐ இதுவாக இருக்கட்டும், டன்லப்பா இருக்கட்டும். அண்ட் ஐடி பொறுத்த வரைக்கும் அம்பத்தூர் IT park, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் அம்பத்தூர்ல பொறுத்த வரைக்கும் ஐடி பார்க்கும், அதே மாதிரி பட்டாபிராம் ஐடி பார்க்கும் ஒரு பெரிய இதுல வந்து அவைலபிள் இருக்கு.
கண்டிப்பாக சார்.
சார், இப்போ நெக்ஸ்ட் வேற.